திருக்குறள் அதிகாரம் 93 கள்ளுண்ணாமை. குறள்: உட்கப் படாஅர் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகு வார். குறள் விளக்கம்: மதுப் பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் தமது சிறப்பை இழப்பது மட்டுமல்ல, மற்றாரும் அவர்களைக் கண்டு அஞ்ச மாட்டார்கள். குறள்: உட்கப் படாஅர் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகு வார். குறள்: உண்ணற்க கள்ளை உணிலுண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார். குறள் விளக்கம்: மது அருந்தக் கூடாது. சான்றோர்களின் நன்மதிப்பைப் பெற விரும்பாதவர் வேண்டுமானால் அருந்தலாம். குறள்: உண்ணற்க கள்ளை உணிலுண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார். குறள்: ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்றுச் சான்றோர் முகத்துக் களி. குறள் விளக்கம்: கள்ளருந்தி மயங்கிவிடும் தன் மகனை அவன் குற்றங்களை மன்னிக்கக்கூடிய தாயே காண சகிக்க மாட்டாள் என்கிற போது ஏனைய சான்றோர்கள் அவனை எப்படி சகித்துக் கொள்வார்கள்? குறள்: ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்றுச் சான்றோர் முகத்துக் களி. குறள்: நாணென்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேணாப் பெருங்குற்றத் தார்க்கு. குறள் விளக்கம்: மது மயக்கம் எனும் வெறுக்கத்தக்க பெருங்குற்றத்திற்கு ஆளாகியிருப்போரின் முன்னால் நாணம் என்று சொல்லப்படும் நற்பண்பு நிற்காமல் ஓடிவிடும். குறள்: நாணென்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேணாப் பெருங்குற்றத் தார்க்கு. குறள்: கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். குறள் விளக்கம்: ஒருவன் தன்னிலை மறந்து மயங்கியிருப்பதற்காக போதைப் பொருளை விலை கொடுத்து வாங்குதல் விவரிக்கவே முடியாத மூடத்தனமாகும். குறள்: கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். குறள்: துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். குறள் விளக்கம்: மது அருந்துவோர்க்கும் நஞ்சு அருந்துவோர்க்கும் வேறுபாடு கிடையாது என்பதால் அவர்கள் தூங்குவதற்கும் இறந்து கிடப்பதற்கும் கூட வேறுபாடு கிடையாது என்று கூறலாம். குறள்: துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். குறள்: உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றிக் கண்சாய்பவர். குறள் விளக்கம்: மறைந்திருந்து மதுவருந்தினாலும் மறைக்க முடியாமல் அவர்களது கண்கள் சுழன்று மயங்குவதைக் கண்டு ஊரார் எள்ளி நகையாடத்தான் செய்வார்கள். குறள்: உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றிக் கண்சாய்பவர்.
குறள்: கலித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத் தொளித்ததூஉம் ஆங்கே மிகும். குறள் விளக்கம்: மது அருந்துவதே இல்லை என்று ஒருவன் பொய் சொல்ல முடியாது. காரணம், அவன் மது மயக்கத்தில் இருக்கும்போது அந்த உண்மையை சொல்லிவிடுவான். குறள்: கலித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத் தொளித்ததூஉம் ஆங்கே மிகும். குறள்: கலித்தானைக் காரணம் காட்டுதல் கீழ்நீர்க் குளித்தானைத் தீத்துரீஇ அற்று. குறள் விளக்கம்: குடிபோதைக்கு அடிமையாகிவிட்டவனை திருத்த அறிவுரை கூறுவதும், தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டவனை தேடிக் கண்டுபிடிக்க தீப்பந்தம் கொளுத்திக் கொண்டு செல்வதும் ஒன்றுதான். குறள்: கலித்தானைக் காரணம் காட்டுதல் கீழ்நீர்க் குளித்தானைத் தீத்துரீஇ அற்று. குறள்: கள்ளுண்ணாப் போழ்திற் கலித்தானைக் காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. குறள் விளக்கம்: போதைப் பொருளை ஒருவன் பயன்படுத்தாத போது அதை பயன்படுத்தி இருப்பவனை பார்த்து தான் பயன்படுத்தும் போது தனக்கும் இத்தகைய நிலைதானே உண்டாகும் என்று எண்ணி பார்க்க மாட்டானோ? குறள்: கள்ளுண்ணாப் போழ்திற் கலித்தானைக் காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு.